மனுஷனாக பிறந்தா குலதெய்வம் கோயிலில் ஒரு தடவையாவது முடி எடுக்கணும். காடு கரை தோட்டம்னு வச்சுருந்தோம்னா அம்சமான இடத்துல ஒரு கிணறை கண்டிப்பாக எடுக்கணுமப்பா. இது ரெண்டுமே இல்லைன்னா தலைமுறை தழைச்சு நிற்கிறது ரொம்ப சிரமமாக போயிடும். அப்படிப்பட்ட அருமையான கிணறுகளை பல தலைமுறைகளுக்கும் தழைச்சு நிற்கிற மாதிரி வெட்டி தரவுதே MKS கிணறு வெட்டும் கான்ட்ராக்டர். நம்ம தோட்டத்தில் புதுசாக ஒரு கிணறு ஒன்று எடுக்கணுமாப்பா, இல்லை நம்ம காட்டில் ஏற்கனவே ஒரு கிணறு இருக்குது, அடைஞ்சு போய் இருக்குது, தூர் வாரணும், இல்லை ஆழம் போட்டு மறுபடியும் தண்ணி விடுற மாதிரி செய்யணும் அப்படின்னாலே இவங்க சிறப்பாக அதை பண்ணி கொடுக்குறாங்க. கால்நடைகளை வச்சு பண்ணை பண்ண போகிறோம், அதுக்கு பண்ணை குட்டை ஒன்று அமைக்கணும், பாம்பேரி செவரும் எடுக்கணும் அப்படின்னாலும் அதையும் அருமையாக பண்ணி தர்றாங்க. அறுபத்தஞ்சு அடியில் கிணறு வெட்டணும்னா அதுக்கு ஹிட்டாச்சி மிஷினும் வச்சிருக்கிறாங்க. கிணறு சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் ஏ டு ஜெட்டு கைப்பட இருக்குதுங்க. தேதி மட்டும் குறிச்சு சொல்லிட்டீங்கன்னா மட மடன்னு வந்து சட சடன்னு கிணறு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் என்னங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காம நல்லா நாளாக பார்த்து தேதி குறிச்சிட்டு MKS கிணறு வெட்டும் கான்ட்ராக்டருக்கு ஒரு போன் அடிச்சிங்கன்னா போதுங்க, உங்கள் பூமிக்கு தண்ணி பஞ்சமே இல்லாத அளவுக்கு பிரமாதமான கிணறு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பரும் இருக்குது. சொந்த வந்த நண்பர்களுக்கு ஷேரும் பண்ணி விடுங்க.